நம்ம வீடியோ flight மாதிரி பறக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் பேச போகிறது உலகிலேயே கடல் மேலே கட்டப்பட்ட அற்புதமான விமான நிலையம் ஹாங்காங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடல் மேலே கட்டப்பட்ட அதிசயம் Hong Kong airport பார்த்திங்கன்னா செயற்கை தீவாக வந்து இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது இரண்டு சிறிய தீவுகளை இணைத்து கடலிலிருந்து நிலம் நிரப்பி கட்டப்பட்டது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் ஆயிருக்கு. கோடிக்கணக்கில் வந்து பணம் வந்து செலவாயிருக்கு. இது உலகின் சரக்கு சாம்பியன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏர்போர்ட்டை. ஏன் அப்படின்னா வருஷத்துக்கு அஞ்சு மில்லியன் டன் பொருட்கள் வந்து, அதாவது உங்கள் வர்ற அமேசானில் பாதி ஆர்டர் வந்து ஐஃபோன் ஆர்டர் எல்லாமே இந்த வழியாக தான் வரும், ஏற்றுமதி பண்ணுவாங்க. இது ஏர்போர்ட்டாக இல்லை பார்க்குறதுக்கு ஒரு ஃபுல்லாக ஃப்யூச்சர் சிட்டி மாதிரி தான் இருக்கும். ஆமாம், பார்த்தீங்களா, ஏஐ பேட்சிங் சிஸ்டம் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேஸ் ரெகக்னைசேஷன் போர்டிங் இருக்குது, டிரைவிங் க்ளீனிங் ரோபோட்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே ரோபோட் ராஜ்யம் தாங்க இந்த airport முழுக்க. இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, சைனாவோட ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணணுன்னா பண்ணலாம். அப்புறம் வாட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தான். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் சும்மா பயங்கர க்ளீனாக அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்குன்னு தனியாக வந்து கேமிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் ஃப்ளோரும் மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த செயற்கை விமானம் திறந்த நாள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜூன் ஆறு. அப்போயே எந்த அளவுக்கு வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஏர்போர்ட்டோட நிலம் நிரப்புவதற்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் கன மீட்டர் வந்து பொருட்கள் பயன்படுத்தினாங்களாம். இன்னொரு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, சப்போஸ் உங்களுக்கு flight டிலே ஆகிடுச்சுன்னா வந்து இங்கே உள்ளேயே ஐமேக்ஸ் இருக்குது. ஸோ ஜாலியாக போய் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃப flight செக்இன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வை விஐபிக்கு தனியாக டெர்மினல்லாம் இருக்குது. விஐபி வந்து என்ன சொல்கிறது, அப்புறம் செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து அந்த டெர்மினல் தான் செப்பரேட்டாக யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரச்சனை, வெஜிடேரியன் ஃபுட்டு கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்கு ப்ரெட்டு ஜாமு கன்ஃபார்ம். இதோட full video link in description. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.